Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து எனக்கு இது உண்மையாகவே தெரியும், ஏன்னா அவர் மேலே உண்மையான அன்பு பாசம் நான் வச்சிருந்தேன், அவர் வந்து இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாரு எனக்கு தெரியும் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாவித்திரி, இங்கே பாருண்ணே, இவங்க யார் சொல்கிறதையும் நம்பாத, நான் சொல்கிறது கேளு, உன் தங்கச்சி வந்து பொய் சொல்ல வேணாம், என் பொண்ணுக்காக நீ வந்து எந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, இது எல்லாமே புரியுது நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே போதும், இதுக்கு மேலே எதுவும் பேசாத, என் தங்கச்சின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உன்னை நான் சும்மா விடுறேன், என் பையன் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போட்டு குற்ற உணர்ச்சியில உட்கார வச்சு இப்படி எல்லாம் பண்ணி உன்னை என்ன தடையணும்னு நினைச்ச, எதுக்காக இப்படி பண்ண நல்லா சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லைன்னா அதை வந்துட்டாங்க, போதும், உன்னை நம்பி நான் மோசம் போனதும் போதும், என் பையன் எந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சியில இருந்தா அவனுடைய பிறந்தநாள நான் திருவிழா மாதிரி கொண்டாடி இருந்தவனை இப்படி குற்றவாளி மாதிரி ஆக்கிட்டீங்களே நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபப்பட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தாமரை வந்து நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவ வந்து சேது மேல உயிரே வச்சிருக்கா, தயவு செஞ்சு எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடுங்க நல்லா சொல்லி பயங்கர வருத்தப்பட்டு பேசுறாங்க. இப்ப ராஜாங்க என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.